எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்சா யார் வேலை நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கிறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற திருச்சியில இந்த அதுக்கு போரா பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்த காலத்திலயும் வேட்டைக்கு போவாதரா பென்சிங்கு தாண்டா வேட்டையாடி கொண்டாரும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண்ணு கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவரிச்சி மச்சு வச்சு மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசனை குறுக்க விட்டு அத அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றார் வரும்போது முன்னாடி நிக்கிறவன்ட்டு என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளையிலா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் அவர் வேலையை தேடிக்குருங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பத்திரிக்கைட ஹே ஹ ஹேட்டர்ல சோ முதல் காட்சியா கத்தோம் அதே அப்புறம் ஏன எதிர்க்கிறீங்க உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி பிற்ற கூடாதுன்னு நினைக்கிறேன் தான் கத்துறேன் ஏ இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் குறுக்க வரும்போது என்னடா இவன் வேற ஒரு இதுன்னா வருது எதிர்க்க வேண்டிய தேவையான எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போம் பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓன் கொள்கை சொல்லு அது எதிராக சொல்றேன் கொள்கை சொல்லுப்பா கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதுதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அத பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த யாராவது சொல்லுங்க பெருமக்களை வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்விக் கொள்கை போக்குவரத்து பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது பார்ட்டி சேஞ்ச் நோ பாலிசி சேஞ்ச் போட்டு குழப்பிக்காத ரெண்டா பயில யோக்க பய இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனையை தந்தவன் எவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்தவன் எவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம்கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்க ஒன்னா நிக்கிறோம் எப்படி நிக்கிறோம் நம்பரோ ஒன்னா நீ ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ நபிகள் நாயகர் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபரே நன்மையை வைத்து திமுக இருக்க முடியும் நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக சுமாரான ஊழல் லஞ்சம் உண்மையின் நேர்மையான மாற்றம் இருக்க முடியும் அதை தான் நாம சொல்லும் அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காரு முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும்னு சொல்ல தம்பி முதலமைச்சர் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன்